இந்த வழக்கு எதை பற்றினதுன்னா ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி ஸ்கீமை பற்றின ஒரு வழக்கு. ஒப்பந்ததாரர்கள் யாருன்னா புதுச்சேரி அரசாங்கமும் நியூ இந்தியா அஷூரன்ஸ் கம்பெனியும். அந்த ஜிஓவை பேஸ் பண்ணி இவங்க டெண்டர் கால்ஃபர் பண்ணி நியூ இந்தியா அஷூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு காப்பீட்டு நிறுவனத்தினிடம் ஒப்பந்தம் போடுறாங்க. சீஸ் ஆகிடும், அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனி அது அந்த பணத்தை பே பண்ண வேண்டாம். இது ஒரு முக்கியமான ஷரத்து. அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் அமர்வு சமீபத்தில் மேல்முறையீட்டு வழக்கில் ஒரு தீர்ப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த வழக்கு எதை பற்றினதுன்னா ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி ஸ்கீமை பற்றின ஒரு வழக்கு. இதனுடைய பேக்ரவுண்ட் என்னென்னா, புதுச்சேரி அரசாங்கம் வந்து தன்னுடைய ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் அவர்களுடைய ஸ்பௌசஸ், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி ஊழியராக இருந்தால் கணவன், அதே போல் ஃபேமிலி பென்ஷனர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து கா மருத்துவ காப்பீடு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜிஓ ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த ஜிஓவை பேஸ் பண்ணி இவங்க டெண்டர் கால்ஃபர் பண்ணி நியூ இந்தியா அஷூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு காப்பீட்டு நிறுவனத்தினிடம் ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கிய சாராம்சம் என்ன அப்படின்னா, அந்த வருஷத்துக்கான கிளைம் வந்து அவங்க கலெக்ட் பண்ணுற ப்ரீமியமோட ஒரு நூற்றி இருபது பர்சன்ட் அதிகமாகிடுச்சுன்னா அப்போ அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியினுடைய லயபிலிட்டி வந்து சீஸ் ஆகிடும். அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனி அது அந்த பணத்தை பே பண்ண வேண்டாம். இது ஒரு முக்கியமான ஷரத்து. அந்த ஸ்கீமினோட இன்னொரு ஷரத்து என்னென்னா, இந்த மாதிரி அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண ஊழியர்கள் வந்து அவங்க மருத்துவ சிகிச்சைக்காக போகணுன்னா முதல்ல அவங்களுக்கு அந்த தேவை இருக்கும் பட்சத்தில் அந்த காப்பீட்டு நிறுவனத்தோட அதை தெரியப்படுத்தணும். இது ரெண்டுமே முக்கியமான சரத்துகள். இதுதான் இப்போ இந்த வழக்கினுடைய மெயின் ம மைய பகுதி. இப்போது என்ன ஆகுது அப்படின்னா, மூணு வருஷத்துக்கு பிளாக் பீரியட், ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, பத்தொம்போது இருபது, இருபது இருபத்தொன்று அப்படிங்கிற மூணு வருஷத்துக்கு இந்த பாலிசி எடுக்கிறாங்க. இதில் ஒப்பந்ததாரர்கள் யாருன்னா புதுச்சேரி அரசாங்கமும் நியூ இந்தியா அஷூரன்ஸ் கம்பெனியும். பெனிஃபிஷரி யார் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸு. இந்த ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸினுடைய பென்ஷன்ஸ் ஓய்வூதியத்திலிருந்து இந்த ப்ரீமியம் வந்து எடுக்கப்பட்டு அந்த யார் யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் சேர்றாங்களோ அந்த எம்ப்ளாயீஸ்லாம் வந்து ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸ்லாம் அவங்க வந்து இந்த ப்ரீமியமாக தொகையை அரசாங்கத்துக்கு செலுத்திடுவாங்க. அரசாங்கம் வந்து காப்பீட்டு நிறுவனத்துக்கு செலுத்திடுவாங்க. இதுதான் இந்த ஸ்கீமுடைய பேக்ரவுண்டு. இந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஒரு ரிட்டையர்டு சப் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, அவர் இந்த ஸ்கீமில் இருக்கார். அவருக்கு வந்து உடல் உபாதை ஏற்பட்டுருது. அதனால் அவர் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணுறாரு. ஆனால் அவர் அந்த முக்கியமான அந்த ஷரத்தை விட்டுடுறாரு. அவர் வந்து தான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேர போகிறேங்கிறத விஷயத்தை தெரிவிக்கலை. ரெண்டாவது வந்து இந்த இவர் ஜாயின் பண்ணுறது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் மாதம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாரு. ஆனால் இதில் விஷ விஷயம் என்னென்னா, ஜனவரி மாதமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி மாதத்துக்குள்ளேயே அந்த ஒன் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ரீச் ஆகிடுது. அதாவது மே மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த ஸ்கீம் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரெண்டு கோடி ரூபாய்க்கு ப்ரீமியம் கலெக்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி மாதத்துலேயே ரெண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய்க்கு கிளைம் வந்துடுது. அதாவது கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தாண்டிடுது. அப்போது அந்த பாலிசியினுடைய ஸ்கீம் பிரகாரம் கிளைமெண்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி பர்சன்ட் தாண்டிடுச்சுன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி லயபிள் கிடையாது. இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது எங்களுடைய வாதம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஜாயின் பண்ண போகிறேன்னு சொல்லலை, அட்மிட் ஆக போகிறேன்னு சொல்லலை. இவர் போய் சிகிச்சையை எடுத்துக்கிறாரு, அங்கேருந்து கிளைம் பண்ணுறாரு. அப்போ வந்து இன்சு காப்பீட்டு நிறுவனம் வந்து நாங்கள் அந்த கிளைமை ரெஃப்யூஸ் பண்ணிடுறாங்க. இதனால் ரெஃப்யூஸ் பண்ணதுனால அவர் என்ன பண்ணுறாரு, புதுச்சேரி கமர்ஷியல் நீதிமன்றத்தில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு வழக்கு சூட்டு தாக்கல் பண்ணுறாரு. அவருடைய வாதம் என்னென்னா, நான் ப்ரீமியம் செலுத்திட்டேன், எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டேன், காப்பீடு நிறுவனம் வந்து எனக்கு அந்த பணத்தை திரு செலுத்தலை, திருப்பி தரலை, அதனால் அந்த வழக்கு தாக்கல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வழக்கு தாக்கல் பண்ணுறாரு. காப்பீட்டு நிறுவனத்தினுடைய டிஃபென்ஸ் என்னென்னா, எங்களுடைய ஷரத்து பிரகாரம் நூற்றி இருபது பர்சன்ட் வந்து ஜனவரி மாதத்துலேயே நாங்கள் தாண்டிட்டோம், அதனால நாங்கள் அந்த கிளைமை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வாதம் புரியுறாங்க. இந்த வாத பிரதிவாதங்களை கேட்ட டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை நீங்கள் இந்த கிளைமோடைய கண்டிஷன்ஸ்லாம் வந்து அடையாள அட்டையில் அந்த பாலிசிதாரருக்கு வழங்கப்பட்ட ஐடென்டி கார்டில் பின்னாடி நீங்கள் சொல்லியிருக்கணும், அது சொல்லாம விட்டதுனால தப்பு, அதனால் அவருக்கு இதை பற்றி தெரியல, அதனால் நீங்கள் அந்த பணத்தை செலுத்த கடமைப்பட்டவங்கன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிடுறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து தான் காப்பீட்டு நிறுவனம் வந்து சென்னை உயர்நீதிமன்ற அமர்வில் மேல்முறையீடு செய்கிறாங்க. அந்த மேல்முறையீடு விசாரணை முடிந்து போன வாரம் வந்து முதல் அமர்வு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஹைகோர்ட்டு தன்னுடைய தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒப்பந்ததாரர்கள் வந்து காப்பீட்டு நிறுவனமும் புதுச்சேரி அரசாங்கமும் தான், இவர் வந்து தேர்ட் பார்ட்டி. ரெண்டாவது இதில் எக்ஸ்க்ளூஷன் கிளாஸ் தெளிவாக இருக்குது, நூற்றி இருபது சதவீதத்தை ஜனவரி பிப்ரவரி மாதமே தாண்டிடுச்சு, அதனால காப்பீட்டு நிறுவனம் வந்து அந்த பணத்தை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிடுறாங்க. இறுதியாக அந்த கிளைமெண்ட்டுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, இந்த வழக்கு வந்து காப்பீட்டு நிறுவனத்துக்கு எதிராக மட்டும் தீர்ப்பாகலை, புதுச்சேரி அரசாங்கத்துக்கு எதிராக தீர்வாயிருக்கு. அதனால அவர் வந்து எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் போட்டு தான் செலுத்திய ப்ரீமியமோ இல்லை வந்து தனக்கு கிடைக்க வேண்டிய கிளைமையோ அதை எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் மூலமாக அதை நிவர்த்தி செஞ்சுக்கலாம்.